Hi friends, welcome back to our channel. இன்றைக்கான ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் ஃபர்னிச்சர். என்னடா சஞ்சய் ஃபர்னிச்சர்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இவங்க கிட்ட கல்யாண சீர்வரிசை, அதாவது கட்டில், பீரோ, மெத்தை, சேரு, இன்னும் சில, ஓகேங்களா? நான் குயிக்காக முடிக்கிறேன் அப்படின்றதால இன்னும் சில அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே இவங்க கிட்ட நல்ல குவாலிட்டியான ஒரு இதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். மெத்தைகள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 கம்பெனியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கர்லான் இருக்குது, காயர் இருக்குது, டியூரோஃப்ளெக்ஸ் இருக்குது, ஸ்லீப்வெல் இருக்குது, பெப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 5 வகையான கம்பெனியில் கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல்லாக மேட்ரஸ் எல்லாமே தரமான மேட்ரஸ்ங்க. அதை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. என்ன இருக்குன்னு கேட்குறீங்களா? ஏன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு வேறு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க எக்ஸ்சேஞ்ச். இவங்க கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. நியர் மதுரையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நாங்கள் விசிட் பண்ணி பார்த்தோம், உண்மையாகவே தரமான பொருளுங்க, எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஃபுல் செட்டு மெத்தை இருக்குது உங்களுக்கு, ஓகேங்களா? ஒரு கட்டில், ஒரு மெத்தை, 2 தலைக்காணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான விலையில பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மேட்ரஸ்மே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 3000, 2500. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த 2500 3000 அப்படின்னாலுமே உங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது இவங்க கிட்ட. ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, வாங்கிக்கோங்க. கட்டிலேருந்து பீரோலேருந்து சேர் இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடிய குட்டி குட்டி மெத்தைகள் இருக்கு இல்லையா? நான் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பையனுக்காக நாங்கள் மெத்தை வாங்கணும்னு சர்ச் பண்ணும்போது தான் நாங்கள் இவங்களை பார்த்தோம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு நம்ம ஒரு ஹீட்டை உண்டு பண்ணுறக்கூடிய அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு ஃபுல் ஃபோமில் மெத்த வேணும் அப்படின்னாலும் கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
இவங்க கிட்ட ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் பல்க் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்குங்க. வாங்கிட்டு யாரெல்லாம் வாங்குறீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்ரஸ்லேருந்து மேப்லேருந்து எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் மேலே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
நிறையவே வந்து கட்டில், மெத்தை, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் நம்ம சொன்னாலும் இவங்க கிட்ட ரொம்ப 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 அதிகம் குவாலிட்டி எல்லாமே எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மேட்ரஸ் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இருக்கக்கூடிய மேட்ரஸ் எல்லாமே. ஸோ வாங்கி பாருங்கள். மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends. இன்னும் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பீரோவில் எந்தெந்த வெரைட்டி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கிட்ஸுக்கு தேவைப்படுற மாதிரியும் டோர்லாம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கபோர்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக போட்டால் ரொம்ப லென்த்தாக வீடியோ போகும்னு சொல்கிறதால நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் சொல்லியிருந்தேன். நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டைலில் வாங்கலாம். ஸோ அந்த இதுவுமே இவங்க கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து ஹோல்சேல் எடுக்கும்போது ஒரு ப்ரைஸ் இருக்கும், ரீட்டைல் எடுக்கும்போது ஒரு ப்ரைஸ் இருக்கும். இவங்க கிட்ட அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கட்டில், பீரோ, மெத்தையெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.